Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும் மகா பெரியவாளை பற்றி. அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஒரு நாள் ஒரு பொழுது போராது. ஏன்னா அப்பேற்பட்ட தீர்க்க தரிசி அவர். சிவனும் அவரும் ஒன்று, நடமாடும் தெய்வம் ருத்ரேஸ்வரர் அவர். இன்னும் எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது அவர் சொல்கிறதுக்கு. நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அதை நமக்கு முன்னாடியே அழகாக சொல்லி இந்த பிராயச்சித்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லி அவர் அமைச்சிருவார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர். அவருடைய பிறந்த நாள் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தா அனுஷ நட்சத்திரம். இந்த மாதம் வந்துட்டு செப்டம்பரில் வந்து பத்தாம் தேதி வருது அனுஷ நட்சத்திரம். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு செப்டம்பர் பத்தாம் தேதி உன் பக்கத்தில் எங்கேயா சங்கர மடம் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு வந்து அங்கே பூஜை அட்டன் பண்ணிட்டு வந்துருங்கோ. யூஸ்வலாக சங்கர மடத்தில் நல்லா பண்ணுவா எவ்ரி அனுஷத்துக்கு. அப்படி ஆற்றுல தான் மாமி இருக்கேன், தள்ளி இருக்கேன், என்னால் போக முடியாது பெரியவாளுக்கு. நான் ஆற்றுல பெரியவா ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இருக்கேன்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நன்னா பூ அலங்காரம் எல்லாம் பண்ணி சந்தனப்பட்டு குங்குமப்பட்டு எல்லாமே வச்சு ரெண்டு புஷ்பத்தை நன்னா போட்டு அற்பு. எனக்கு ஆக்சுவலி நான் முதல்ல எல்லாம் என்ன இருக்கோ அதை நைவேத்தியம் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தேன். பட்டு சொப்பனத்தில் வந்து நேக்கு பருப்பு பாயசம் வேணும் அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டார். ஒரு சொப்பனத்தில் நேக்கு பருப்பு பாயசம் வச்சு வச்சிருக்கியா, அதை வச்சு கொண்டாயேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு கேட்டார். அது ரொம்ப நாள் முன்னாடி. அன்னியிலேருந்து நான் எவ்ரி அனுஷத்துக்கு இத்தனை பாயசம் பருப்பு பாயசம் சும்மா ஒரு ஒரு சின்னதாக ஒரு அஞ்சாறு கரண்டி மட்டும் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அக்கம் பக்கத்தில் யாராவது குழந்தைகள் இருந்தால் அவளுக்கு கொடுத்துருவேன். ஸோ அதனால பருப்பு பாயசம் முடிஞ்சவா நீங்கள் பண்ணிவிடுங்கோ. இல்லை நான் இன்னும் நல்லா நிறையா பண்ணுவேன் மாமி அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம். அப்படி மாமி நான் டியூட்டிக்கு போயிடுவேன், என்னால் முடியாது அப்படின்னா பழமோ என்ன இருக்கோ உங்கள் ஆற்றுல உங்களுக்கு என்ன ஈஸியாக முடியுமோ அதை நைவேத்தியம் பண்ணுங்கோ. தெய்வம் வந்துட்டு எப்போவுமே பெருசாக எதிர்பார்க்காது, மனசை மட்டும்தான் பார்க்கும். எல்லா தெய்வமே அப்படி தான். Not only பரமாச்சாரியாரை மட்டும் சொல்லலை, எந்த தெய்வமாக இருந்தாலும் நீ பணம் நிறையா கொடுக்கணும், பெருசாக பண்ணணும் அந்த மாதிரி எதிர்பார்க்கவே பார்க்காது. மனசு நன்னா ரொம்ப சந்தோஷமாக நீ என்னத்தை கொடுத்தாலும் தெய்வம் அதை ரொம்ப அழகாக ஏற்றுக்கும். ஸோ அதனால் உங்களால் எது முடியுமோ அதை நன்னா பண்ணிக்கோங்க, நன்னா வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு இது அனுஷத்துக்கு பாருங்களேன், ரெண்டு மாதம் ரெண்டு அனுஷம் இல்லை மூணு அனுஷத்துக்கு நீங்கள் பெரியவாளை வேண்டிட்டு நீங்கள் பூஜை பண்ணினேன்னாக்க கரெக்டாக ரெண்டாவது மூணாவது அனுஷத்துலேயே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பதினாறு வாரம் பூஜை பண்ணணும்னு சொல்லி. அதுவும் மேபி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி வேணாலும் ஒரு வாங்க நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்ணுறேன். அதை வந்துட்டு நீங்கள் அந்த பதினாறு வாரமும் பண்ணினேன்னா ரொம்ப நல்லது. நான் அஞ்சு ஆறு வருஷம் பண்ணிட்டேன், இப்போ பண்ணால் திருப்பி ஏழாவது வருஷம் இது. அதனால் அவ்வளோ சக்தி அந்த பூஜைக்கும் பதினாறு வாரம் விளக்கேற்றுறது. அண்ட் இவருடைய அனுஷ நட்சத்திரத்துக்கு விளக்கேற்றுறது, இந்த விளக்கேற்றி அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். இப்போ நம்மளுடைய பண்டிகையெல்லாம் நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிறோம் பார்த்தீங்களா, இது இந்த ஸ்ரீராமநவமி அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரத்தில் அவருக்கு பெரியவாளை நன்னா வேண்டிண்டு இந்த நட்சத்திரத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அழகாக அவருடைய நாமா என்னெல்லாம் நாமா இருக்கோ, அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர ஸ்ரீ காஞ்சி காமகோடி மக அது சொல்லியிருக்கேன் மத்தாளா, அது அதுவும் நீங்கள் சொல்லுங்கோ. நீ என்ன உங்களுக்கு என்ன தெரியுமோ மகா பெரியவாளை பற்றி அவருடைய நாமாவை சொல்லி, சிவனோட நாமாவை சொல்லி, அவருடைய நாமாவை சொல்லி வேண்டின்றனாலே போதும். ஒன்றும் வேறு ஒன்றும் பெருசாக நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக பண்ணுங்கோ. நீங்கள் பண்ணிட்டு எந்த இந்த வாட்டி ஒரு வேண்டுதலை நீங்கள் வச்சேன்னாக்க கண்டிப்பான முறையில் அடுத்த ரெண்டாவது இல்லை மூணாவது அனுஷத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு ரெண்டு மாதம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது இல்லை மூணாவது அனுஷ நட்சத்திரத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் நடக்கும். குள்ள பிள்ளை பேர் இல்லையா, இல்லை கல்யாணம் தள்ளி போகிறதா, தடைப்பட்டுக்கிட்டே போகிறதா, இல்லை வீடு வாய்ப்பு ஏதாவது இல்லையா, இல்லை யாராவது பணத்தை கணத்தை ஏமாற்றி விட்டாளா, நிறைய பிரச்சனைகள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கா. அது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். அரகர சங்கர ஜெய.